கௌரவம், ஒரு திமிரு வரும். இப்ப கூட கார்ல என் வாகனத்துல அந்த பழைய வரலாறுல நான் பேசிட்டு வருவேன். எனக்கு வந்து ஹிஸ்டரி ரொம்ப பிடிக்கும். ராஜராஜன் சோழன் வாழ்ந்த காலத்து வரலாற்றை எல்லாம் நான் எங்க அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த அளவு ஒரு உலக லெவல்ல ஃபேமஸ் ஆன கிங்ஸ் நம்ம பூமியில வாழ்ந்திருக்காங்க என்பதே தமிழர்களாகிய நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு விஷயம். அந்த பூமியில நின்று உங்களை எல்லாம் மீண்டும் என்னை உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த இறைவனுக்கும் இந்த கூட்டணிக்கும் நான் நன்றி சொல்றேன். எனவே நீங்கள் அனைவரும் சிந்தியுங்கள், வாக்களிங்கள். நமது பி பாபு அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில அமோகமான வெற்றியை தந்த மகத்தான வெற்றியை இரட்டை இலை சின்னத்திற்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு வந்து 3வது நம்பர் பட்டன், இரட்டை இலை சின்னம் 3வது நம்பர் பட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். 19ஆம் தேதி எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க. யாரும் லேட்டா போயிடாதீங்க. ஏன் சொல்றேன்னு தெரியுதா? யாருடைய ஆட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்குது? சும்மாவே ஆடுவாங்க திருவாரூர்காரங்க. இப்ப ஆட்சி வேற கையில இருக்குதா? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடி பலம், இன்னும் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் இறக்கி ஆடோ ஆடோன்னு ஆடுவாங்க சலங்கை கட்டி. ஆனா இது பழங்காட்டு நரிகள், இந்த சலசலப்புகளுக்கள இந்த கூட்டணி அஞ்சாது என்பதை நிரூபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு பண பலம், அதிகார பலம் என்ன வேணாலும் எடுத்துட்டு வரட்டும். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உரிய எல்லா விதமான திட்டங்களையும் நிறைவேற்றுவேன். தேர்தல் வந்தாலே கரெக்டா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஞாபகம் வந்துடும். இதே டிபிஐ வளாகத்துல எத்தனை ஆசிரியர்கள் எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் ஒரு வாட்டி கூட போய் அவங்கள பார்க்கலையே. ஏன் இன்னைக்கு அவர்களை பத்தி பேசுறாரு? இன்னைக்கு வாக்குச்சாவடியில அமர்பவர்கள் யார்? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். அதுக்காக அவங்களுக்கு ஐஸ் வைக்கிறாராம். ஆனா ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் இந்த முறை தெளிவாக இருக்கிறார்கள், மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். தேர்தல் நேரம் வரும் பொழுது ஒரு வாக்குறுதி, தேர்தல் முடிந்து விட்டால் ஒரு நிலைப்பாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு இன்னைக்கு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுமே கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக? ஏதாவது நிறைவேற்றினாங்களா? சொத்து வரி, மின் கட்டணம், பால், பஸ் கட்டணம் உயர்வு, பெட்ரோல் டீசல், கேஸ் சிலிண்டர் உயர்வு, எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம், வறுமை. இன்னைக்கு டெல்டால இருக்கும் எத்தனை விவசாயிகள் இன்னைக்கு விவசாயம் கூட செய்ய முடியாம இன்னைக்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பது தெரியும். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுதான், கேப்டனும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இன்னைக்கு கேப்டன் பூர்வீகம் விருதுநகர், அதனாலதான் விஜய பிரபாகர் அங்க போட்டி போடுகிறார் மண்ணின் மைந்தனா. நான் வேலூர் மாவட்டம் ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்த பொண்ணுதான். விவசாயம்னா என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், பிறந்த காலத்திலிருந்து பார்த்திருக்கேன். விவசாய பெருமக்களே தைரியமா இருங்க, உங்களை காப்பாற்றுகின்ற ஒரே கூட்டணி அதிமுக தேமுதிக கூட்டணி என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. கண்ணு எப்படி நம்மளுக்கு முக்கியமோ, நீங்க சேத்துல கால் வச்சாதான் இன்னைக்கு எல்லாருமே சோத்துல கை வைக்க முடியும் என்கின்றது. இந்த நாட்டின் முதலாளிகளே விவசாயிகள் தான், இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான். உறுதியாக உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். மீண்டும் வரலாறு வரும், மக்கள் ஆட்சி வரும். அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த தேர்தலை நீங்கள் அச்சாரமாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பி பாபு அவர்களுக்கு வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? பி பாபுக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியில் எதிரொலிக்க செய்வீர்களா? உங்களுக்காக அவர் உங்களுக்காக உழைத்த எல்லா திட்டங்களையும் எல்லா வாக்குறுதிகளையும் உறுதியாக நிறைவேற்ற ஒரு இளைஞராக, பண்பாளராக, படித்தவராக, இந்த மண்ணின் மைந்தராக உங்க முன்னாடி நிற்கிறார். அவருக்கு நீங்கள் மகத்தான வெற்றியை தந்து உங்கள் குரலாக டெல்லியில் ஒலிக்க அவருக்கு உறுதுணையாக இருந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மறந்து விடாதீர்கள், மூன்றாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பி பாபுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.